என்னப்பா இந்த மரம் உருவாக எவ்வளவு காலம் எடுத்திருக்கும்? அப்போ இந்த மரம் உருவாக எவ்வளவு காலம் எடுத்திருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
இந்த வீடியோ வந்து என்னுடைய நண்பர் ஒரு ஆள் நேற்று கிளிநொச்சியிலிருந்து பூனேரிக்கு போய் கொண்டிருக்க எடுத்து அனுப்பிவிட்டவர்.
நோக்கணும் ஐயா, பாவம் ஐயா, உயிரோட கொளுத்துறீங்க எங்களை போலானே. அது
அன்னையருக்கா யூடியூப்பில் போடுங்கோண்டு என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு தம்பி வந்து வயலுக்கு உள்ள மரத்தை எரிச்சு கொண்டிருக்கிறார். நமக்கு என்ன காரணத்துக்கு எரிக்கிறாரோ தெரியாது. வயலுக்கு வந்து அவருக்கு தான் முக்கியம் இது தேவைப்படும்.
அவருக்கு வயலுக்கு தேவை என்றபடியா இங்க அரிக்கக்கூடாதுன்னு தெரியும்.
வயலில் களைச்சு வேலியல் செய்த நேரத்தில் வந்து இருக்க கொள்ள உதவக்கூடிய ஒரு மரம், அதை இப்படி போட்டு எரிக்கிறார்.
அரிக்கிறதுக்காக எரிக்கிறாங்க. அது பிள்ளையா எத்தனை இடத்துல எரிக்கிறாங்களோ ஒரு மரத்தை எரிச்சதுக்கு தண்ணி விட்டு எரிச்சாலும் பரவாயில்ல, எரிக்கிறது துண்டை எரிஞ்சிருக்காது பாடியில பக்கம் நாங்கள்
எங்களோட நாட்டில் நிலவர வறட்சிகளுக்கு உண்மைக்கு மரங்களை இன்னும் நட வேணும் மொழிய இப்படி அழிக்கிறது தேவையற்ற வேலை. மக்களை நீங்களும் அப்படி செய்யாதீங்கோ, இப்படி செய்கிற ஆக்களை தடுங்கோ.
நீங்க அப்படியே பாட்டு தான் ஐயா.
எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன்.
நீங்க ஒரு வருஷம் கழிச்சு வந்து பாருங்க, மரம் பட்டு படையிலே விவசாயி வர்ற கஷ்டம் உங்களுக்கு தெரியாது.
ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கோ.
விவசாயி கஷ்டப்படுறோம் ஐயா. இன்றைக்கு இந்த மழை இல்லை, தண்ணி இல்லை, மரங்கள் இருந்தா தானே அதில் வரும்.
வேணுமெண்டா வாங்க உங்களுக்கு இதை வந்து கேட்குறீங்களே ஐயா, கண்ணுக்கு தெரியுதே தானே மனிதன் பார்க்கறான். கண்ணுக்கு தெரியாம எவ்வளவு கிடக்கு அதை பார்க்கறானா? அதை பார்க்க மாட்டானையா மனிதன்.
அது என்ன தெரியாது, தெரியாது நாங்க எப்படி பாக்குறது?
அது தெரியும், நீங்கள் தெரியும்.
இப்ப பாருங்க, இப்ப நான் இதுல பார்த்து கொண்டு போயிருக்க என் மனசுல அது கொஞ்சம் பயங்கர கோபமா இருந்துச்சு. ஐயோ, ஒரு மரத்தை போட்டு இப்படி இருக்கிறீங்களே, பட்டாலும் பரவாயில்ல,
அது ஒன்றும் தெரியல ஐயா, நாங்களும் ஒன்றும் செய்யல. அரசாங்கம் மரத்தை எரிக்கிற போது
அரசாங்க மரத்தை எரிக்குதா?
புள்ள எரியல தானே, அங்க எரிஞ்சிருக்காங்க காட்டுங்க புள்ள. அது பாடியில பக்கம் தானே எரியுது.
அதுக்கு எரியுது சரி, அது அப்படியே போறதானே. இதால உங்களுக்கு என்ன ஆபத்து?
எத்தனை குறாது, அது கீழே எரிச்சாலும் அவட எரிஞ்சிட்டு நாங்கள் இனி அள்ளி இப்படி கேண்டிக்கொண்டு நிக்கல. அது எரிக்கிறதா எரியட்டும், அது கடவுள் இல்லை,
கடவுள வழி போடக்கூடாது, நாங்க செய்து போட்டோம்.
அது ஒன்றும் செய்யல.
அது நெல் விளையாடுறதுக்கு அது இதா இருக்கும்.
அப்படி இது ஒரு கச்சலா இருந்தது. அப்ப நாங்க இது எரிச்சாலும் அதை யோசிக்கல. இல்லாட்டி நாங்க தறிக்கையில விட தரிச்சிருப்போமே அந்த மரத்தை. அது சரியில்லை, தறிக்கப்படானா விட்டுலாம். அது அவருக்கு எரிஞ்சது நாங்க செய்யல. எத்தனை இடத்துல எத்தனை மரத்தை எரிக்காங்க, நீங்கள் இதை வந்து தறிக்கணும். ஐயா
இது என்ன மரம் ஐயா?
இது அந்த பழம் ஒண்ணு கூழாம்பழம்.
கூழா மரம் வேண்டாம்,
அது கூழாம்பழம் ஒரு மரம்.
சாப்பிடுறதா? அப்ப அது பயன் தரக்கூடிய மரம் தான்.
கூடிய மாதிரி தான் நாங்க வேணுமென்று இருக்கிறோம் தானே இதெல்லாம். வழங்கிட்டோம்.
என்ன பஸ் நீங்கள் வேணும்னு தான் பஸ் ஏற்றிக்கிறீங்க, இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்க.
ஒரு பிள்ளை வந்து இதுல சரி பசிக்குது மரத்தை இருக்க மாட்டா இருந்து பாம்பு வந்து
எல்லாம் பாம்பு இதில் வர்றேன்னா இவ்வளோ வந்துருங்க ஐயா. சரி, உங்களோட இஷ்டம், நீங்கள் செய்கிறீங்க. ஓகே, நாங்கள் வாரம் போயிட்டு ஐயா.